வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் 078 311 1584.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். லூசன் நகரில் குடியுரிமை விண்ணப்ப கட்டணத்தில் பெரிய மாற்றம். சென்ட் காலனில் வீட்டிலிருந்து துப்பாக்கிச் சூடு, 70 வயது முதியவர் கைது. காசாவில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரண தடைகளை நீக்க வேண்டும், சுவிஸ் வலியுறுத்தல். சுவிட்சர்லாந்தின் சுக் நகரில் கத்திக்குத்து தாக்குதல், மூவர் படுகாயம். சுவிட்சர்லாந்தில் விமான பயணங்களுக்கு கூடுதல் வரி யோசனை. டெசினோ மாகாணத்தில் சீரற்ற காலநிலையால் பாறை மற்றும் நிலச்சரிவு.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30க்கு பின்னர் சுவிட்சர்லாந்தின் செயின்ட் காலன் மாகாணத்தில் உள்ள கவுசோ பகுதி ஹூப் சாலையில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. சம்பவத்தில் யாரும் காயமடையவில்லை. முதலில் ஒரு நபர் தனது நண்பரோடு நடைப்பயணத்தில் இருந்தபோது அங்குள்ள ஒரு வீட்டிலிருந்து துப்பாக்கிச் சத்தம் கேட்டதாக காவல் நிலையத்தின் வெளிப்புற தொடர்பு வசதியூடாக தகவல் வழங்கினார். குறித்த தகவலை அடிப்படையாக கொண்டு செயின்ட் காலன் காவல்துறையினர் குறித்த வீட்டை விரைவாக அடையாளம் கண்டனர். அங்கு வசித்து வந்த 70 வயது சுவிஸ் நாட்டு நபருடன் தொடர்பு கொள்ளப்பட்ட போது அவர் சுயமாக வீட்டிலிருந்து வெளியே வந்து எந்த எதிர்ப்புமின்றி கைது செய்யப்பட்டார். சந்தேகிக்கப்படும் துப்பாக்கி உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டது. சம்பவத்தில் யாரும் காயமடையாதது அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. தற்போது மாநில வழக்கறிஞரின் மேற்பார்வையில் இந்த துப்பாக்கிச் சூடு எதற்காக நடந்தது என்பதையும் அதன் பின்னணி சூழ்நிலைகளையும் காவல்துறை விசாரித்து வருகிறது. காவல் புலனாய்வு குழுக்களுடன் பல சிறப்பு பிரிவுகளும் முன்னெச்சரிக்கையாக அழைக்கப்பட்ட அவசர மருத்துவ அணியினரும் சம்பவ இடத்தில் கடமையில் ஈடுபட்டனர். சுவிட்சர்லாந்தில் பொதுவாக துப்பாக்கிச் சம்பவங்கள் அரிதாக நடைபெறும் நிலையில் இந்த சம்பவம் உள்ளூர் மக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சுவிஸ் குடியுரிமைக்காக விண்ணப்பிக்க விரும்புவோர் லூசன் நகரில் இதுவரை அதிக கட்டணங்களை செலுத்த வேண்டியிருந்தது. தற்போது ஒருவருக்கு சராசரியாக 1900 பிராங்கும் தம்பதிகளுக்கு சுமார் 2300 பிராங்கும் நகராட்சி மட்டத்தில் மட்டும் செலவாகிறது. இதற்கு பிறகு மாநில மற்றும் கூட்டாட்சி மட்டங்களில் தனித்தனியாக கட்டணங்கள் உள்ளன. ஆனால் திங்கட்கிழமை லூசன் நகரசபை இந்த அதிக செலவுகள் பல தகுதி பெற்றவர்களை குடியுரிமை விண்ணப்பிப்பதில் தயக்கம் கொள்ளச் செய்யும் என கருதி மாற்றம் ஒன்றை அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்காலத்தில் விண்ணப்பதாரர்களுக்கு பெரிய சலுகை வழங்கப்படுகிறது. தனிநபர் அல்லது குடும்பம் என எவ்வித வேறுபாடுமின்றி ஒவ்வொரு குடியுரிமை விண்ணப்பத்திற்கும் ஒரே மாதிரியான 500 பிராங்க் என்ற நிலையான கட்டணம் அறவிடப்படும் என நகராட்சி திட்டமிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் நடைமுறை நீண்டதும் பல்வேறு சோதனைகள் மற்றும் நேர்முக தேர்வுகளை கொண்டதுமானதாக இருக்கிறது. அதனுடன் சேரும் அதிக கட்டணங்களும் பல வருடங்களாக வெளிநாட்டில் வாழ்ந்து வரும் குடும்பங்களுக்கு சுமையாக இருந்தன. லூசன் நகரத்தின் இந்த முடிவு குடியுரிமை பெற விரும்பும் பலருக்கு புதிய வாய்ப்புகளை திறக்கும் வகையில் முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது. ஒரு பெரிய அளவிலான சட்டை, புகைப்படத்துடன் பொருந்தாத ஸ்வெட்டர் அல்லது தவறான அளவிலான காலணி சலாண்டோவில் வாங்கிய பொருட்களை திருப்பி அனுப்புவது வாடிக்கையாளர்களுக்கு எளிதானதாக கருதப்படுகிறது. ஆனால் அதன் மறுபக்கம் சிக்கலான ஒன்றாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் துர்காவ் மாகாணத்தில் உள்ள ஆர்போன் நகரில் சலாண்டோவின் கூட்டாளி நிறுவனமாக செயல்படும் MS direct நிறுவனத்தில் பணிபுரியும் 33 வயது ஊழியர் திருப்பி அனுப்பப்படும் பல பொருட்கள் நேரடியாக குப்பையில் போடப்படுவதாக பிளிக் பத்திரிகைக்கு தெரிவித்துள்ளார். பொருட்களை மீண்டும் விற்பனை செய்வதற்கு பதிலாக அவற்றை அழிப்பது மலிவானதென்று என் மேலதிகாரிகள் விளக்கினர் என அவர் கூறியுள்ளார். அந்த ஊழியர் தனது தகவலை உறுதிப்படுத்த புகைப்படங்களும் வீடியோக்களும் செய்தியாளர்களிடம் பகிர்ந்துள்ளார். குறிப்பாக 100 பிராங்குக்கு குறைவான மதிப்புள்ள உடைகள் மற்றும் சாதனங்கள் இரண்டாம் தர பொருட்கள் என கருதப்பட்டு அழிக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அழகு சாதன பொருட்களில் மாதந்தோறும் சுமார் 8000 பொருட்கள் அழிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 6 ஆண்டுகளில் சுமார் 40 மில்லியன் பிராங்க் மதிப்புள்ள பொருட்கள் அழிக்கப்பட்டதாக அவர் கணக்கிடுகிறார். சலாண்டோவின் வணிக அளவை பார்த்தால் இத்தகைய இழப்புகள் பெரிய பிரச்சனையாக இருக்கவில்லை. சுவிட்சர்லாந்தில் மட்டும் கடந்த ஆண்டு சலாண்டோ 1.7 பில்லியன் பிராங்க் வருமானத்தை பதிவு செய்தது. இருப்பினும் இந்த குற்றச்சாட்டுகளை நிறுவனம் மறுத்துள்ளது. மிக அரிதாக மட்டுமே MS direct நிறுவனத்துக்கு பழுதான பொருட்களை அகற்றும் பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. எங்கள் முக்கிய பணி திருப்பி அனுப்பப்பட்ட பொருட்களை மீண்டும் விற்பனைக்கு தயார்படுத்துவதே என்று நிறுவனம் விளக்கியுள்ளது. சலாண்டோவும் இதே வலியுறுத்துகிறது. எங்களால் முடிந்தவரை திருப்பி அனுப்பப்பட்ட பொருட்களை மீண்டும் விற்பனை செய்ய முயற்சிக்கிறோம். சில அபூர்வமான சந்தர்ப்பங்களில் மட்டுமே அழிக்கும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எங்கள் கணக்கின்படி 98% பொருட்கள் மீண்டும் விற்பனை செய்யப்படுகின்றன அல்லது பிற அவுட்லெட்டுகளுக்கும் மனிதநேய அமைப்புகளுக்கும் வழங்கப்படுகின்றன என சலாண்டோ தெரிவித்துள்ளது. ஆனாலும் வாடிக்கையாளர்கள் திருப்பி அனுப்பும் பொருட்கள் உண்மையில் எந்த பாதையில் செல்கின்றன என்பது குறித்து எழுந்துள்ள இந்த விவாதம் ஆன்லைன் ஷாப்பிங் துறையின் வெளிப்படைத்தன்மை குறித்த கேள்விகளை மீண்டும் எழுப்புகிறது.
காசா பகுதியில் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்காக இஸ்ரேல் விதித்துள்ள கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும் என்று சுவிட்சர்லாந்து பல்வேறு நாடுகளோடு இணைந்து வெளியிட்ட கூட்டு அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. இந்த அறிக்கை சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிசால் நியூயார்க்கில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மத்திய கிழக்கு மாநாட்டில் கையெழுத்திடப்பட்டது. அதில் காசாவிலிருந்து மேற்கு கரை நோக்கிச் செல்லும் மருத்துவ வெளியேற்ற பாதையை மீண்டும் திறக்க வேண்டும் என்றும் அதில் கிழக்கு ஜெருசலேமும் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவசர சிகிச்சை தேவைப்படும் நோயாளிகள் உடனடியாக சிகிச்சை பெற முடியும் என்று சுவிட்சர்லாந்தின் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் நிலவும் மனிதாபிமான சூழ்நிலை இனி சகிக்க முடியாத நிலையில் இருப்பதாகவும் அந்த அறிக்கை எச்சரிக்கிறது. ஐக்கிய நாடுகள் இரு நாடு தீர்வு நடைமுறைப்படுத்தல் மாநாட்டில் சுவிட்சர்லாந்து ஏற்கனவே இஸ்ரேலியரும் பலஸ்தீனர்களும் பக்க பக்கமாக அமைதி, பாதுகாப்பு, மரியாதை ஆகியவற்றுடன் வாழ்வதற்கான ஒரே வழி இந்த இரு நாடு தீர்வு என வலியுறுத்தியிருந்தது. நீடித்த அமைதிக்கான அடிப்படையான அம்சமாக பாலஸ்தீனத்தின் இருதரப்பு அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்றும் அதற்கான நேர்மையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட பிறகே அத்தகைய அங்கீகாரம் சாத்தியமாகும் என்றும் சுவிஸ் தெரிவித்துள்ளது. அதில் பாலஸ்தீன மக்களின் தன்னாட்சி உரிமையும் இஸ்ரேலின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு, குடியேற்ற குடியிருப்புகள், இணைப்புகள் மற்றும் பாலஸ்தீனர்களின் வெளியேற்றங்களை திடமாக எதிர்க்கிறது. அனைத்து பக்கங்களும் சர்வதேச சட்டங்களை, மனிதாபிமான சட்டங்களை மதிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளது. நியூயார்க்கில் பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியா இணைந்து நடத்திய மாநாட்டில் சுவிட்சர்லாந்தை காசிஸ் பிரதிநிதித்துவப்படுத்தினார். அங்கு காசா போருக்கு முடிவு கட்டும் முயற்சிகளை தொடங்கவும் இரு நாடு தீர்வை நடைமுறைப்படுத்தவும் மத்திய கிழக்கு பிராந்திய ஒருங்கிணைப்பை வலுப்படுத்தவும் நியூயார்க் அறிவிப்பு வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து அதனை முழுமையாக ஆதரிக்கிறது என்று வெளியுறவுத்துறை தெளிவுபடுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சுக் நகரில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏற்பட்ட வன்முறையான மோதலில் மூவர் காயமடைந்துள்ளனர். இதில் இருவருக்கு தீவிரமான கத்திக்குத்து காயங்கள் ஏற்பட்டதாக அங்குள்ள விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரவு சுமார் 10:30 மணியளவில் 32 வயதுடைய இரு துருக்கி நாட்டைச் சேர்ந்த ஆண்கள் காயங்களுடன் சுக் காவல்துறை மையத்துக்கே வந்து உதவி கோரியிருந்தனர். உடனடியாக அவசர சிகிச்சை குழுவினரால் முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் அவர்கள் காயங்களின் தீவிரத்தினால் இரண்டு வேறு மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டு அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு நேரத்தில் விசேட துப்பாக்கிச் சண்டை தடுப்பு பிரிவு சம்பவத்தில் தொடர்புடையதாக கருதப்பட்ட ஒருவரை அவரது வீட்டில் வைத்து கைது செய்தது. அவர் 48 வயதுடைய சுவிஸ் குடியுரிமை பெற்ற நபராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். கைது செய்யப்படும் போது அவரும் காயமடைந்திருந்ததால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்னர் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டார். காவல்துறை தற்போது விசாரணைகளை தீவிரமாக நடத்தி வருகின்றது. குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு எதிராக முன்னெச்சரிக்கை காவல் உத்தரவை கோரி வழக்கறிஞர் அலுவலகம் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. சுவிட்சர்லாந்து பொதுவாக அமைதியான பாதுகாப்பான நாடாக கருதப்படும் நிலையில் இத்தகைய வன்முறைகள் மிக அரிதாகவே நிகழ்கின்றன. குறிப்பாக சுக் போன்ற சிறிய நகரங்களில் இவ்வாறான கத்திக்குத்து சம்பவங்கள் நடைபெறுவது அங்குள்ள மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகள் பொதுமக்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுவதாகவும் தெரிவித்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி.
சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
அல்பேனியாவைச் சேர்ந்த 3 ஆண்கள் சுவிட்சர்லாந்து முழுவதும் 40 கொள்ளைகளை செய்து சுமார் 5 லட்சம் பிராங்குகளை கொள்ளையடித்ததாக சந்தேகிக்கப்படுகிறார்கள். அவர்கள் இப்போது தூணில் உள்ள பேர்னிஸ் ஒபலேன் பிராந்திய நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறார்கள். அரசு தரப்பு கூற்றுப்படி 27 முதல் 38 வயதுடைய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அக்டோபர் 2023 தொடக்கம் அக்டோபர் 2024 காலகட்டத்தில் ஜெனீவா ஏரி பகுதியிலிருந்து விண்டத்தூர் வரை எங்கும் திருட்டுக்களை செய்துள்ளனர். அவர்கள் நகைகள் மற்றும் பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். அதே நேரத்தில் பொருள் சேதம் 75,000 பிராங்குகளுக்கு மேல் இருந்துள்ளது. விளக்குகள் எரிந்தாலும் குடியிருப்பாளர்கள் அல்லது நாய்கள் இருந்தபோதும் கூட கொள்ளையர்கள் வீடுகளுக்குள் நுழைய தயங்கவில்லை என்றும் அதே பகுதியில் உள்ள பல வீடுகளுக்கு அடிக்கடி சென்றதாகவும் அல்லது அவர்கள் முன்பு செயல்பட்ட பகுதிகளுக்கு திரும்பிச் சென்றதாகவும் விசாரணைகள் காட்டுகின்றன. அக்டோபர் 2024 இறுதியில் பேர்ன் மாகாணத்தில் உள்ள செயின்ட் இமியர் என்ற இடத்தில் போலீசார் அவர்களை கைது செய்தனர். சோதனையின் போது அவர்களது காரில் திருட்டு கருவிகள் மற்றும் திருடப்பட்ட பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். அப்போதிருந்து 3 பேரும் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவருக்கு முந்தைய குற்றவியல் வரலாறு உள்ளது. 2012 மற்றும் 2022 ஆண்டுகளில் அவர் மேலும் 9 திருட்டுகளில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. இதன்போது அவர்களுக்கு கிடைத்த பணம் 1 லட்சம் பிராங்குகளுக்கு மேலெனவும் குறிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பசுமை கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கிறிஸ்டோப் கிளிவாஸ் ஆண்டிற்குள் மேற்கொள்ளும் விமான பயணங்களின் எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டு கூடுதல் வரி விதிக்க வேண்டும் என்ற யோசனையை முன்வைத்துள்ளார். அவரது கருத்துப்படி இது அதிகப்படியான விமான பயணத்தை தடுக்கும் முயற்சியாக இருக்கும். சுவிட்சர்லாந்தில் ஒருவர் சராசரியாக ஆண்டுக்கு 1.6 விமான பயணங்களை மேற்கொள்கிறார். இது அண்டை நாடுகளோடு ஒப்பிடும்போது 2 மடங்கு அதிகம் என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதை குறைக்கும் நோக்கில் முதல் பயணம் வரியின்றி இருக்க வேண்டும் என்றும் அதன் பிறகு மேற்கொள்ளும் ஒவ்வொரு பயணத்துக்கும் படிப்படியாக அதிக வரி விதிக்கப்பட வேண்டும் என்றும் கிளிவாஸ் கூறியுள்ளார். இந்த வரிமுறை முன்னேற்ற அடிப்படையிலானது என்பதால் அதிகம் விமானத்தில் பயணிக்கும், அதாவது பொருளாதார ரீதியில் வளமானவர்கள் மீது அதிக பளுவை ஏற்படுத்தும் என அவர் விளக்குகிறார். இதன் மூலம் பொதுமக்களின் அத்தியாவசிய பயணங்கள் பாதிக்கப்படாமல் அதிகப்படியான சுகவிலாச நோக்கத்துக்கான பயணங்கள் மட்டுமே கட்டுப்படுத்தப்படும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். சுவிட்சர்லாந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் முன்னோடியாக பார்க்கப்படும் நாடுகளில் ஒன்றாக இருந்தாலும் விமான பயணங்களால் உண்டாகும் கார்பன் உமிழ்வு குறித்த விமர்சனங்களை அடிக்கடி எதிர்கொள்கிறது. அந்த நிலையில் இந்த யோசனை அரசியல் மற்றும் சமூக ரீதியில் பெரும் விவாதத்துக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் டெசின் மாநிலத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை பல இடங்களில் நிலச்சரிவும் பாறைச்சரிவும் ஏற்பட்டன. லூகார்னோ நகரின் சோல்டுனா பகுதியில் ஒரு வாகனம் மீது பாறை இடிந்து விழுந்ததாக அங்குள்ள ஊடகங்கள் முதலில் தெரிவித்தன. வாகனத்தில் இருந்தவர்களின் உடல்நிலை குறித்து உடனடியாக தகவல் வெளிவரவில்லை. போலீசார் இந்த சம்பவம் குறித்து ஊடக அறிக்கையை உறுதிப்படுத்தியுள்ளனர். லூகார்னோவையும் பாண்டேப்ரோல்லாவையும் இணைக்கும் சாலை பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் அவசர எச்சரிக்கை சேவையான அலர்ட் சுவிஸ் டெசினில் பல பகுதிகளில் சாலைகள் மூடப்பட்டுள்ளன என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக லூகார்னோவுக்கு அருகிலுள்ள மக்ஜியா பள்ளத்தாக்கு பகுதியில் டெக்னா அருகே, மேலும் லுகானோ ஏரிக்கரையில் உள்ள புகர்னா மற்றும் காப்ரினோ பகுதிகளில் பாறைச் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மலைப்பகுதிகளில் அடிக்கடி கனமழை பெய்யும் காலங்களில் இத்தகைய நிலச்சரிவு சம்பவங்கள் நிகழ்வது சாதாரணமாகும். போக்குவரத்து தடைகள் மற்றும் மனிதர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிகாரிகள் அவசர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். பொதுமக்கள் அடுத்த சில நாட்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்துடன் கொண்டிருக்கும் இருதரப்பு உடன்படிக்கைகளை கைவிட்டால் நாட்டின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என்று பாக் எனப்படும் பொருளாதார ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. அந்த ஆய்வின்படி 2045ஆம் ஆண்டுக்குள் ஒருவருக்கு சுமார் 45,700 பிராங்க் அளவிற்கு வருமான இழப்பு ஏற்படும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 7.1% வரை குறையும் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த குறைவு பொருளாதார வளர்ச்சி மந்தமடைவதற்கான விளைவாக இருக்கும். குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உள்ள உடன்படிக்கைகள் இல்லையெனில் சந்தை அணுகல், வணிக சுதந்திரம் மற்றும் தொழிலாளர் இயக்கம் போன்ற பல துறைகளில் சுவிட்சர்லாந்து சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஐரோப்பிய ஒன்றியம் முக்கிய பங்கினை வகிக்கிறது. நாடு ஒன்றியத்தில் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் பல முக்கிய துறைகளில் இருதரப்பு ஒப்பந்தங்கள் வழியாக நெருங்கிய தொடர்புகளை வைத்திருக்கிறது. அந்த உடன்படிக்கைகள் கைவிடப்பட்டால் நீண்டகால பொருளாதார பாதிப்புகள் தவிர்க்க முடியாதவை என ஆய்வு எச்சரிக்கிறது. ஜெனீவாவின் தொடக்க பள்ளிகளில் விரைவில் ஆயுத தாக்குதல்களை சமாளிக்கும் வகையில் சிறப்பு பாதுகாப்பு திட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளது. ஆயுதம் தாங்கிய நபர்கள் பள்ளிகளில் நுழையக்கூடும் என்ற அச்சம் காரணமாக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு முதலே பெற்றோர்கள் இத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கோரி வந்தனர். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாத இறுதிக்குள் தொடக்க பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து விளக்கப்பட உள்ளது. நவம்பர் மாதத்தில் மேல்நிலை பள்ளிகளும் இதே திட்டத்தில் சேர்க்கப்படும். பாதுகாப்பு காரணங்களால் திட்டத்தின் முழு விவரங்கள் பொதுவாக வெளியிடப்படவில்லை. இருப்பினும் புதிய கட்டடங்களில் மட்டுமே அவசர எச்சரிக்கை பொத்தான்கள் பொருத்தப்படும் என்பது உறுதியாக கூறப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை ஜெனீவா காவல்துறைக்கு 6 முறை துப்பாக்கிச் சூட்டு எச்சரிக்கைகள் வந்துள்ளன. அவை அனைத்தும் தவறான எச்சரிக்கைகளாக இருந்தாலும் இந்த புதிய திட்டம் எதிர்காலத்தில் உண்மையான ஆபத்துகளை தடுக்க உதவும் என நம்பப்படுகிறது.
ஐரோப்பிய நகரங்களில் பள்ளிகள் பாதுகாப்பு தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அதிகரித்து வரும் நிலையில் ஜெனீவாவின் இந்த முயற்சி பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் நம்பிக்கையை உயர்த்தும் ஒரு முக்கியமான அடியாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளை. மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.